இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீதத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 69 நாம் தியானிக்கப் போகிறோம். சங்கீதம் 45 போலவே இந்த சங்கீதம் 65 லில்லிகள் என்று அழைக்கப்படுகிறது. லில்லிகள் என்ற சொற்றொடர் இசை அமைப்பின் அழகை குறிக்கிறது. இது 6 சரம் கொண்ட கருவியை குறிக்கலாம். சோகத்தின் உணர்வு ஆழமாகவும் தீவிரமாகவும் இசையின் மூலமாய் சொல்லப்படுகிற வார்த்தைகளை நாம் அறிந்து கொள்ள முடியும். இச்சங்கீதம் இரு பிரிவுகளாக பிரித்து கொள்ளலாம். முதலாவது பிரிவிலே குறிப்பாக இந்த சங்கீதத்திற்கு ஒரு தலைப்பை நாம் கொடுக்க வேண்டும் என்றால், ஆழமான நீரிலிருந்து மீட்கப்படல். முதலாவது பிரிவிலே பிரச்சனையினால் மூழ்கும் போது. முதலாவது பிரிவிலே முதலாவதாக வசனம் 1 முதல் 3 நாம் தியானிக்கின்ற போது, பிரச்சனை என்னும் வெள்ளத்தில் மூழ்குதல். தேவனே என்னை காப்பாற்றும், வெள்ளங்கள் என் ஆத்துமா மட்டும் பெருகி வருகிறது, நிற்க முடியாமல் ஆழமான தண்ணீரில் மூழ்கி இருக்கிறேன், வெள்ளங்கள் என்மேல் புரண்டு போகிறது, நான் கூப்பிடுகிறதினால் என் தொண்டை வறண்டு, நான் ஆண்டவர் உதவுவார் என்று காத்திருக்கிறதினால் என் கண்கள் பூத்து போகின்றன என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். எதிரிகளால் தாக்கப்படுவதை குறித்து சங்கீதக்காரன் சொல்லுகிறார், வெள்ளங்கள் என்மேல் புரண்டு போயின என்று சொல்லுகிறார். முதலாவது பிரிவிலே இரண்டாவதாக வசனம் 4 நாம் தியானிக்கின்ற பொழுது விவரிக்கப்பட்டுள்ள சிக்கலை நாம் இங்கே பார்க்க முடியும். காரணமில்லாமல் என்னை பகைக்கிறார்கள், என்னை சங்கரிக்க வேண்டும் என்று பலத்திருக்கிறார்கள், நான் எடுத்துக்கொள்ளாததை நான் கொடுக்க வேண்டியதாயிற்று என்று சொல்லி, நான் எந்த ஒரு காரணம் இல்லாமல் என்னை உக்கிர பகையாய் பகைக்கிறார்கள், என்னை தொலைத்து விட வேண்டும் என்று எண்ணுகிறார்கள் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். முதலாம் பிரிவிலே மூன்றாவதாக வசனம் 5 முதல் 12 நாம் தியானிக்கின்ற பொழுது, நிலையான பிரச்சனையில் வாழ்வது. நான் புத்தியீனமாய் செயல்படுகிறேன், என் பாவங்கள் உமக்கு முன்பாக இருக்கிறது. தேவனே, என்னோடு கூட அநேகர் காத்திருக்கிறார்கள், அவர்கள் வெட்கப்பட்டு நாணமடையாமல் படி செய்யும் என்று சொல்கிறார். நான் மாத்திரமல்ல, அநேகர் என்னோடு கூட இருக்கிறார்கள், யாரும் வெட்கப்பட்டு போய்விடக்கூடாது என்று சொல்லி ஒருவேளை பிரச்சனையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற ஒரு சத்தத்தை நாம் கேட்கிறோம். அது மாத்திரமல்ல, உமது நிமித்தம் நிந்தையை சகித்தேன், லச்சை என் முகத்தை மூடிற்று, என் சகோதரருக்கும் என் தாய் தகப்பனுக்கும் நான் அந்நியனானேன். நான் உம்முடைய ஆலயத்தை குறித்து பக்தி வைராக்கியமாயிருந்தேன். உம்மை நிந்திக்கிறவர்கள் என்னையும் நிந்தித்தார்கள். என் பிரச்சனையின் நிமித்தம் என் ஆத்துமா வாடும்படி உபவாசித்து அழுதேன். ஆனால் அவையெல்லாம் எனக்கு நிந்தையாக முடிந்து போயின. ரட்டை என் உடுப்பாக்கி கொண்டேன், அதுவும் எனக்கு ஏளனமாய் முடிந்தது. மதுபானம் பண்ணுகிறவர்களுக்கு பாடலானேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். சங்கீதக்காரன் தன்னுடைய பிரச்சனையின் ஆழத்தை குறித்து, நான் பிரச்சனைக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நான் என்னை சுற்றிலும் பலவிதமான சம்பவங்கள் நடந்து கொண்டிருப்பதினாலே நான் உபவாசித்து அழுதேன், எல்லாம் நிந்தையாய் முடிந்து போயிற்று என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இந்த முதலாவது பிரிவை மாத்திரம் நாம் இன்றைக்கு தியானிக்கிறோம். இந்த சங்கீதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னவென்றால், எல்லாருக்கும் பிரச்சனைகள் உண்டு, எல்லாருக்கும் வேதனைகள் உண்டு, எல்லாருக்கும் துக்கம் உண்டு. ஆனாலும் நான் அவற்றின் மத்தியிலே நான் ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும் என்று இந்த சங்கீதத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். எனவேதான் யோபு என்ற பக்தன் சொல்லுகிறார், என் துக்கம் சொல்லி முடியாது, ஆனாலும் நான் கர்த்தர் பேரிலே நம்பிக்கையாய் இருக்கிறேன் என்ற அந்த நம்பிக்கையை ஆண்டவர் கனப்படுத்தி உன்னுடைய பின்னிலைமையிலே இரண்டத்தனையான ஆசீர்வாதங்களை கொடுத்தார். வாழ்க்கையிலே செல்வச்சீமான் போன்ற வாழ்க்கை, ஆனால் எல்லாவற்றையும் இழந்து சரீர வேதனையோடு கூட இருந்த பொழுது அவன் தேவனுக்கு விரோதமாய் ஒரு வார்த்தையும் சொல்லாதபடிக்கு ஆண்டவருடைய வேலைக்காக காத்திருந்தான். ஆண்டவர் அவனுக்கு இரட்டிப்பான நன்மைகளை கொடுத்தார் என்று வார்த்தை சொல்லுகிறது. இங்கே நாம் தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது, என்னுடைய பிரச்சனையினாலே நான் மூழ்கி போயிருக்கிறேன் என்று சொல்லுகிற அனுபவத்திலே, நம்முடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் காணப்படலாம். ஆனால் பிரச்சனையாவே வாழ்க்கையை ஓடிக்கொண்டு இருக்கலாம். ஆனால் அவற்றின் மத்தியிலும் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். நமக்கு ஒரு புதிய வாழ்வை கொடுக்கிறார், ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் என்ற நம்பிக்கையிலே நம்முடைய காரியங்களை நான் கர்த்தரிடத்தில் சொல்ல வேண்டும் என்பதை குறித்து இந்த பகுதி நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் கர்த்தரிடத்தில் பேசி பாருங்கள். ஒருவேளை பிரச்சனை மலை போன்று கூட காணப்படலாம். ஐயோ, இந்த பிரச்சனையினாலே நான் என் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளலாம் என்று கூட நீங்கள் எண்ணலாம். ஆனால் அது தீர்வல்ல. அந்த பிரச்சனையின் மத்தியில் உங்களுக்கு உதவி செய்ய ஒருவர் இருக்கிறார். அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் உங்கள் நிந்தைகளை, உங்கள் வேதனைகளை, உங்களுக்கு விரோதமாய் நடப்பிக்கிற காரியங்களை நீக்கி போட்டு, உங்களுடைய சஞ்சலத்தையும் தவிப்பையும் நீக்கி போட்டு நித்திய மகிழ்ச்சியை உங்கள் தலையின் மேல் வைக்கப் போகிறார் என்று விசுவாசியுங்கள். இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றிக் கொள்ளுங்கள். அவர்கள் நடுவில் இருந்து உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.